காரியம் என்ன தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, இயேசுவோடு கூட நாம் பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம் என்பதாய் வசனம் சொல்லுகிறார். இயேசுவை பின்பற்றுவதின் நிமித்தம் பாடு, உபத்திரவம், நிந்தை, நெருக்க அனுபவிக்கிறீங்களா? வீட்டுக்குள்ளேயே பரிகாசம் பண்றாங்க, வேலை செய்யற இடத்துல ஒடுக்குறாங்க, வேலையை விட்டு துரத்துவோன்றாங்க, ஏன் நாட்டை விட்டு துரத்துவன்னு பேசக்கூடிய ஆட்கள்லாம் இன்னைக்கு நாடுகள்ல இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு அவ்வளோ உபத்திரவங்கள் இன்றைக்கு எங்கும் நடைபெறுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நெருக்கப்பட்டு உபத்திரவப்பட்டு பாடுபட்டு கொண்டிருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல கூட. ஆனா ஆண்டவர் சொன்னார், என்னை பின்பற்றி வர விரும்பினால் உங்களுடைய வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டுதான் பின்பற்றணும்னு சொன்னார். சிலுவை என்பது பாடுகளை குறிக்கும். அப்போ இயேசுவோடு கூட பாடு அனுபவிப்பது ஒரு பெரிய பாக்கியம். ஆகவே இயேசுவோடு நடக்கிற தெய்வ பிள்ளைகள் சிலுவை சுமக்க அர்ப்பணித்துக் கொள்ளணும், பாடுபட நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும். பாருங்க, இருபத்தாறு பேர் ரத்த சாட்சியாய் மரிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இதே இடத்துல அவங்க சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு அவங்க எங்க இருக்கிறாங்க? பரலோகத்துல இயேசுவோடு கூட மகிழ்ச்சியோடு ஆளுகை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதைத்தான் அறிந்து கொள்ளணும். இயேசுவோடு கூட பாடுகளை சகிக்க ஒப்பு கொடுத்தா அவரோடு கூட ஆளுகை செய்வோம். அதனாலதான் என்னை நிந்தித்து பரிகாசம் பண்ணி எத்தனை பேர் என்னென்ன காரியம் பேசினாலும் நான் துக்கப்படுவதில் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்த ஆண்டவரை துதிப்பேன். இதெல்லாம் நமக்கு பாக்கியம், ஆசீர்வாதம். உங்க வாழ்க்கையில இந்த நிந்தை, பாடு, உபத்திரம் இயேசுவின் நாமத்து நிமித்தம் வந்தா நீங்க சந்தோஷப்படுங்க, துக்கப்படாதங்க, சோர்ந்து போகாதங்க. இயேசு ஆக நம்ம நிந்தைகளை சகிப்பதற்கு மாத்திரம் அல்ல, மரிப்பதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்றுதான் நம்ம வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. பவுலா தான் சொல்றாருல்ல, நான் வந்து அவருக்காக பாடுபடுவதற்கு மாத்திரமல்ல மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு இயேசுவை பின்பற்றணும். அதுல ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறது. அப்ப இயேசுவோடு கூட பாட அனுபவிப்பது பெரிய சந்தோஷம். ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மகிழ்ச்சி உள்ளத்துல வரும். ஒரு நாள் நீங்கள் மரணத்தை சந்தித்து இயேசுவிடத்துல போகும்போது பரலோகத்திலே கனப்படுத்தப்படுவீங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லை? ஆண்டவரே, இந்த இரத்த சாட்சிகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நாமத்து நிமித்தம் தங்களுடைய இரத்தத்தை சிந்தி மரிக்க அர்ப்பணித்துக் கொண்டார்களே, உம்மோடு கூட பரலோகத்திலே மகிழ்ந்திருக்கிறார்கள். நானும் கூட என்னை ஒப்பு கொடுக்கிறேன். உம்மோடு கூட பாடுகளை சகிக்க, பாடு அனுபவிக்க, இயேசுவின் நாமத்து நிமித்த உபத்திரவங்கள் நெருக்கங்களை சகித்து கொள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன். பாடுபடுவதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். சிலுவை சுமக்க ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அதுக்கு வேண்டிய கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.